எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பழங்கால ரொம்ப சக்தி வாய்ந்த விரதத்தை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இது ஒரு மாவீரனோட கடைசி நாட்கள்ல அவரோட உறுதியிலிருந்து பிறந்த ஒரு விரதம்.
இந்த கேள்விதான் நம்ம எல்லாரையும் தாத்தா பீஷ்மரோட கதைக்கு கூட்டிட்டு போகுது. அவர் தான் எப்ப சாகணும்னு நினைக்கிறாரோ அப்ப சாகுற ஒரு தனித்துவமான வரத்தை பெற்றிருந்தார். அந்த வரத்தை அவர் எப்படி பயன்படுத்தினாருங்கிறது தான் இந்த விரதத்தோட தொடக்க புள்ளி.
சரி, வாங்க இந்த கதைக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோம். தாத்தா பீஷ்மர் தன் உடலை விட்டு பிரிய தயாராகிறதுக்காக தன்னோட கடைசி 5 நாளும் விரதம் இருக்க முடிவு செஞ்சார். முழு கவனத்தோட பகவான நினைச்சு அவர் செஞ்ச இந்த தியாகம் பகவான் கிருஷ்ணரை ரொம்பவே சந்தோஷப்படுத்திருச்சு.
அப்படி பீஷ்மர் இருந்த அந்த தனிப்பட்ட தவம்தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சு வச்சிருக்கிற பீஷ்ம பஞ்சக விரதம்ங்கிற ஒரு அனுசரிப்பா மாறியிருக்கு. இது கார்த்திகை மாசத்தோட ரொம்ப புனிதமான கடைசி 5 நாள்ல நாம அனுசரிக்கிற ஒரு சிறப்பு விரதம். சரி, அப்போ இந்த 5 நாள்ல அப்படி என்ன ஸ்பெஷல்? இந்த விரதம் ஏன் இவ்ளோ சக்தி வாய்ந்ததா சொல்லப்படுது? வாங்க அத பத்தி இன்னும் விரிவா பாப்போம்.
இந்த விரதத்தோட காலம் சரியா 5 நாள். இது கார்த்திகை மாசத்தோட ஏகாதசி திதியில ஆரம்பிச்சு ராச பௌர்ணமின்னு சொல்ற முழு நிலவ நாள் வரைக்கும் நடக்கும். இந்த 5 நாட்களும் ஆன்மீக முன்னேற்றத்துக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாட்களா கருதப்படுது. அப்போ எதுக்காக இந்த விரதத்தை அனுசரிக்கணும்? இதோட பலன்களை கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. சாஸ்திரங்கள் படி இது நேரடியா பகவான் கிருஷ்ணரையே சந்தோஷப்படுத்துமாம். ஆன்மீகமா முன்னேற நம்ம இதயத்தை தூய்மைப்படுத்தும், பெரிய பெரிய பாவங்களை கூட அழிச்சிடும்னு சொல்றாங்க. அதுக்கும் மேல இத அனுசரிக்கிறவங்க 4 சாதுர்மாசிய விரதங்களோட முழு பலனையும் அடைஞ்சிடுவாங்க. இதுல ஹைலைட் என்ன தெரியுமா? இத பத்தி காதால கேட்டாலே போதுமாம், 10 மில்லியன் பிறவிகளோட பாவங்கள் அழிஞ்சிடும்னு சொல்லப்படுது.
சரி, இப்ப கொஞ்சம் பிராக்டிக்கலா யோசிப்போம். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த விரதம் ஒவ்வொருத்தரோட திறனுக்கும் ஏத்த மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அது ஒருத்தரோட அன்றாட பக்தி சேவைய எந்த விதத்திலையும் தொந்தரவு செய்யக்கூடாது. அதுக்காகவே பாத்தீங்கன்னா 3 விதமான அனுசரிப்பு முறைகள் இருக்கு.
இந்த விரதத்தை அனுசரிக்க 3 வழிகள் இருக்கு. நிலை 1, இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப கடினமானது. பஞ்ச கவ்யம்னு சொல்லுவாங்க. அதாவது பசுமாட்டிலிருந்து கிடைக்கிற 5 பொருள்களை மட்டும் எடுத்துக்கிறது. நிலை 2, தேர்ந்தெடுக்கப்பட்ட பழங்கள், கிழங்குகளை மட்டும் சாப்பிடுறது. நிலை 3, ஹவிஷ்யம்னு சொல்ற குறிப்பிட்ட பொருள்களால செஞ்ச ஒரு எளிமையான உணவு எடுத்துக்கிறது.
ஹவிஷ்ய முறையை தேர்ந்தெடுக்கிறவங்களுக்காக கார்த்திகை மாசத்துல எதை சாப்பிடலாம், எதை சாப்பிடக்கூடாதுங்கிற லிஸ்ட் இதோ. புழுங்கல் அரிசி, பசுநெய், இந்துப்பு இதெல்லாம் ஓகே. ஆனா பாசிப்பருப்பு, எண்ணெய், சீரகம், அப்புறம் புளி இதையெல்லாம் கண்டிப்பா தவிர்க்கணும்.
விரதம் மட்டும் இல்லாம இந்த அனுசரிப்போட ஒரு பகுதியா இருக்கிற மத்த தினசரி சடங்குகளை பத்தியும் இப்ப பாப்போம். இதெல்லாம் உங்க பயிற்சிய இன்னும் ஆழமாக்கி விரதத்தோட முழு பலனையும் பெற உதவும்.
ஒவ்வொரு நாளும் கங்கை மாதிரி ஒரு புனித நதியில குளிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு பரிந்துரைக்கப்படுது. இது உடலையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தும். ஆனா நம்ம எல்லாருக்கும் அது சாத்தியம் இல்லையே, இல்லையா? கவலைப்படாதீங்க, அதுக்கும் ஒரு எளிய வழி இருக்கு.
சாஸ்திரங்கள்ல ஒரு அற்புதமான தீர்வு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க குளிக்கும்போது கங்கா கங்கா கங்கான்னு 3 தடவை சொன்னாலே போதுமா, அது கங்கையோட புனித நீர்ல குளிச்சதுக்கு சமமான பலனை கொடுக்கும். பாத்தீங்களா, சூழ்நிலையை விட நம்மளோட நோக்கமும் பக்தியும் தான் முக்கியம்னு எவ்வளவு அழகா விளக்குது. அடுத்த முக்கியமான சடங்கு பீஷ்மதேவருக்காக தர்ப்பணம் செய்யறது. இது தினமும் செய்யப்படுற ஒரு நீர் பிரசாதம். பீஷ்மருக்கு வாரிசுகள் இல்லாததால பக்தர்கள் அவரோட ஆன்மீக குழந்தைகளா இருந்து இந்த சேவையை செய்றாங்க. இது அவருக்கு நாம செலுத்துற ஒரு நன்றியும் மரியாதையும் தான்.
இதோ அந்த புனிதமான தர்ப்பண மந்திரம். பீஷ்மதேவருக்கு தினமும் நீர் பிரசாதம் செய்யும்போது இந்த மந்திரத்தை பக்தியோட உச்சரிக்கணும்.
ஒவ்வொரு நாளும் பகவானுக்கு குறிப்பிட்ட மலர்களை அர்ப்பணிக்கணும். முதல் நாள் தாமரை, ரெண்டாம் நாள் வில்வம், மூணாம் நாள் நறுமணம் அதாவது சந்தனம், நாலாம் நாள் ஜாவா மலர், அப்புறம் அஞ்சாம் நாள் மாலதி மலர். ஒருவேளை இந்த மலர்கள் கிடைக்கலேனா கூட மனசால சமர்ப்பிச்சாலே முழு பலனும் கிடைக்கும். இப்ப நாம இந்த விரதத்தோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். 5 நாள் தவத்துக்கு அப்புறம் விரதத்தை எப்படி நிறைவு செய்யறது, அந்த நாள் ஏன் ஒரு தெய்வீகமான கொண்டாட்டமா இருக்குதுன்னு பாப்போம். கடைசி நாள் ராச பௌர்ணமி அன்னிக்கு நாள் முழுக்க விரதம் தொடரும். சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் அல்லது சந்திரன் உதிச்சதுக்கு அப்புறம் தான் விரதத்தை முடிக்கணும். இந்த இரவு நம்ம தனிப்பட்ட தவத்தை ஒரு பிரபஞ்ச கொண்டாட்டத்தோட இணைக்குது. இது பகவான் கிருஷ்ணர், ராதே மற்றும் கோபியர்களோட ஆடின தெய்வீக ராச லீலாவை கொண்டாடுற ஒரு புனிதமான இரவு. ஆஹா, இந்த இறுதி நாள் உலகச் செழிப்பையும் ஆன்மீக அருளையும் ஒன்னா கொண்டாட வைக்குது. இது நல்ல அறுவடையோட சந்தோஷத்தையும் 5 நாள் தவத்தோட தெய்வீக ஆசிர்வாதத்தையும் ஒரு சேர இணைக்கிற ஒரு புனிதமான தருணம். பீஷ்மரோட தியாகத்திலிருந்து பிறந்த இந்த விரதம் ஒரு எளிய உண்மைக்கு சான்றா நிக்குது. வெறும் 5 நாள் முழுமையான பக்தி பகவானோட எல்லையில்லாத கருணையை பெற்றுத்தரும். இப்போ உங்களுக்கான கேள்வி, இந்த புனிதமான பயணத்துல நீங்க என்ன புதிய ஆன்மீக உண்மைகளை கண்டறிய போறீங்க?